ஐந்தாவதாக வரும் நாமம் பாஸ்கரம் என்பதாகும். எப்போதும் ஒளியை உண்டு பண்ணுகிறவன். ந தத்ர சூரியோ பாதி ந சந்திர தாரகம் என்ற வேத வாக்கியத்தால் உலகத்தை ஒளிபெறச் செய்கின்ற சந்திரன், சூரியன், நட்சத்திரம் ஆகியவைகளுக்கு ஒளி கொடுப்பதாகவும் விளங்குகிறான். ஞானம், ஞேயம், ஞாத்தா என்ற மூன்று திருப்புடிகளுக்கும் சாட்சியாக விளங்குகிறான். ஆறாவதாக வரும் நாமம் புவனேஸ்வரம் என்பதாகும். மழையினாலும் வெயிலினாலும் உலகத்திற்கு நன்மையை அளித்து சகல அண்ட பிண்டங்களுக்கு அந்தர்யாமியாக இருந்து மூலாதாரம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞை, பிரம்மரந்திரம் என்ற யோக ஆதார பூமிகளுக்கு அதிஷ்டான தேவதையாகவும் உள்ள சூரியனை, சூரிய மண்டல அந்தர்வாதியான பரமபுருஷனை, ஹிருதய குகவாசியான பரபிரம்மத்தை உடையவன் என்ற பொருள் அமைகிறது. நிறைவாக வரும் நாமம் பூஜயஸ்வ என்பதாகும். ஆதித்ய ஹிருதயம் என்ற மகா மந்திரத்தால் ஆதவனை சந்தோஷிக்கச் செய் என்பதாக முடிகிறது.